வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். இது பணியிடத்தில் இடமாற்றத்தை குறிக்கிறது. இது தவிர நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த நேரத்தில் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றியை பெறலாம். இந்த நேரத்தில் உங்களை தொடர்ந்து படிக்கத் தூண்டும். ஒழுக்கம் மற்றும் நேர அட்டவணையை உருவாக்குவதன் மூலம் படிப்பதை எளிதாக்குவீர்கள். இதன் மூலம் நீங்கள் உங்கள் பாடத்திட்டத்தை மட்டும் முடிக்க முடியாது, ஆனால் அதை மீண்டும் செய்ய முடியும் மற்றும் உங்களுக்கு கல்வியில் நல்ல முடிவுகளைத் தரும். மாதத்தின் முற்பாதியில் சூரியனும் புதனும் நான்காம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையை கவனித்து அதில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் எட்டாம் வீடான இரண்டாவது வீடு குடும்பம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு உதவுவதோடு உங்களை சரியான சூழ்நிலைக்கு அழைத்துச் செல்வதில் வழிகாட்டியாக செயல்படும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் மட்டுமே இருப்பார். இது உங்கள் அன்பில் ஆழத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒருவரையொருவர் பற்றி தீவிரமாக சிந்தித்து ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு ஒருவருடைய வாழ்க்கையில் பங்களிக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் அன்பை மேம்படுத்தி உங்கள் காதல் உறவில் முன்னேற வாய்ப்பளிக்கும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார் மற்றும் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்துவார். இதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து பணம் பெறுவீர்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் தினசரி வருமானமும் அப்படியே இருக்கும். ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவான் பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் செலவுகளை குறைக்க உதவும். பன்னிரண்டாம் வீட்டில் கேது அமர்ந்து ஆறாம் வீட்டில் உச்சமான சுக்கிரனுடன் ராகு அமர்ந்துள்ளார். எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பன்னிரண்டாம் வீட்டின் பார்வைகளை பெறுவதால் உங்கள் செலவுகள் நிலையானதாக இருக்கும் மற்றும் அவற்றை நிர்வகிப்பது உங்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கும்.
இந்த மாதம் நீங்கள் வயிறு தொடர்பான நோய்கள், அஜீரணம், அமிலத்தன்மை, செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சினைகள், கண் பிரச்சினைகள் மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகளால் தொந்தரவு செய்யலாம். ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது இந்த பிரச்சினைகளில் இருந்து விடுபட உதவும் என்றாலும், சிறிய பிரச்சினைகளை அலட்சியம் செய்யாமல் அவற்றில் கவனம் செலுத்தி அவற்றை சமாளிப்பதற்கான தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பரிகாரம்: நீங்கள் சுக்கிர பகவான் என்ற பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.